ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரகச் சேர்க்கை. இந்த கிரகச் சேர்க்கையில் இன்னைக்கு பார்க்க போகிறது சூரியன் ராகு. சூரியன் ராகு கிரகச் சேர்க்கை எப்படி எடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா சூரியன் ராகு ஒரே ராசி கட்டத்தில், உதாரணத்துக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். மீனத்தில் சூரியன், அதே மீனத்தில் ராகு. இப்படி இருந்தால் என்ன பலன், இதை எப்படி அவர் அனுபவிப்பார், எந்த காலகட்டத்தில் அனுபவிப்பார் அப்படின்றத தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரக சேர்க்கை பார்க்கும் பொழுது கிரகத்துடைய காரகத்துவங்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போது சூரியன் ராகு கிரக சேர்க்கை அப்படின்னா ராகுனுடைய கிர காரகங்கள் என்ன? தீய பழக்க வழக்கங்கள், கண்டம், விபத்து, பாதிப்பு, தவறான செயல்பாடுகள். அதே போல் ராகுனா தாத்தா, திடீர்னு இவங்க செய்ய வர வேண்டிய வேலையை திடீர்னு மாற்றுவாங்க, மாற்றங்கள். என்னது? நோக்கத்தை மாற்றுவாங்க, இலக்கை மாற்றுவாங்க. அதே போல் மாந்திரீகம்னு சொல்லுவாங்க, தாந்திரீகம்னு சொல்லுவாங்க. வெளிநாடு வெளி மாநிலம், இதெல்லாம் ராகுவோட காரகத்துவங்கள். சூரியனுடைய காரகத்துவங்கள் என்ன? தந்தை, கௌரவம், முதல் மகன், நல்ல வருமானம், தொற்று நோய், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவங்கள். இப்போ இந்த சூரியன் ஒரு ஜாதகத்துல ஆட்சியா இருக்கிறாரா, உச்சமா இருக்கிறாரா, நீச்சமா இருக்கிறாரா, பாபரோட சேர்ந்து இருக்கிறாரா அப்படின்றத பொறுத்து இந்த கிரக சேர்க்கை கூடுதலா தீமை செய்ய போகுதா, நன்மை செய்ய போகுதா அப்படின்றத உங்க ஜாதகத்துல நீங்க பார்க்க தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கிரக சேர்க்கை இருந்தா என்னென்ன பாதிப்புகள் வரும், என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா தொற்று நோய் வரும். சூரியனா கண், கண் பாதிக்கப்படும், பாதிப்பு. சிலருக்கு மாறுகண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இவங்க அரசியலுக்கு போகும்போது தவறான அரசியல், தவறான அரசியல் சேர்றது, தவறான நபர்களோட சேர்றது. அப்போது ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒன்றரை வருஷத்துக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் சூரியன் ராகுன்னு சொல்லியாச்சு. ராகுனா தாத்தா, தாத்தா பிரபலமானவராக இருந்திருப்பார், தாத்தா பிரபலமானவராக இருந்திருப்பார். அவருக்கு கௌரவம் அதிகம் இருந்திருக்கும். ஏன்னா ராகு சூரியன், சூரியனுடைய கௌரவம் தாத்தாவுக்கு இருந்திருக்கும். தாத்தாவுடைய வம்சம் பெயர் சொல்ற அளவுக்கு இருந்திருக்கும். ஜாதகர் பிறந்த பின்னாடி குடும்பத்துல கௌரவம் பத்து சதவீதத்துக்கு அளவு குறைஞ்சி இருக்கும்.
ஜாதகர் எப்படி யோசிப்பாரு அப்படின்னு சொன்னா வித்தியாசமா யோசிப்பார். வெட்டி பந்தா காட்டுவார். இவருடைய நிர்வாகம் முரட்டுத்தனமா இருக்கும், முரட்டுத்தனமான பிடிவாதம் இருக்கும். இப்போ யாருடைய ஜாதகத்துல சூரியன் ராகு இருக்கோ இவங்க கிட்ட இந்த குணம் இருக்கும். அதே போல தந்தைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராகுனா கண்டம், இங்க சூரியன் தந்தை. அப்போ தந்தைக்கு கண்டம் உண்டு. ஏதாவது ஒரு வில்லங்கத்துல சிக்கிக்குவாரு, ஏதாவது ஒரு வம்பு வழக்குல சிக்கிக்குவாரு, போலீஸு கோர்ட்டு கேஸு இப்படின்னு அலைய வேண்டிய சூழ்நிலை தந்தைக்கு இருக்கும். அதே போல தந்தை ஏதாவது ஒரு வேலையா போவாரு, திடீர்னு வேற ஏதோ வேலையை செஞ்சுட்டு வருவார். அப்ப தந்தை இலக்கை மாற்றி செய்வார் அப்படின்னு அர்த்தம். இப்போ கட்சியில் இருக்கிறாருன்னு வச்சிங்களேன், கட்சி அடிக்கடி மாற்றுவார். இந்த கட்சிக்கு போகிறது, திரும்ப இந்த கட்சிக்கு வர்றது, இன்னொரு கட்சிக்கு போகிறது, இப்படி இருப்பார். அப்போது இவருடைய தந்தை வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலை செய்வார், செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல தந்தைக்கு மாந்திரீகத்துல வந்து ஈடுபாடு இருக்கும், மாந்திரீகத்தினால் பாதித்தவர்களும் இருப்பார்கள். திடீர்னு பணக்காரன் ஆகணும் அப்படின்ற நோக்கத்துல இவங்களுடைய செயல்பாடுலாம் இருக்கும். இது அப்பாவுக்கு சொல்லக்கூடிய பலன்கள். ஆக கிரக சேர்க்கையை நம்ம பிரித்து படிக்கும் பொழுது இரண்டு கிரக சேர்க்கைக்கு இப்படி நீங்க பலன் சொல்லணும். அப்போ சூரியன் அப்படின்னு சொன்னா தந்தை, தந்தை கோபமானவர், ரொம்ப வந்து ஷார்ப்பா யோசிப்பார். இவருக்கு விபத்து கண்டம் உண்டு, தவறான பழக்கம் இருக்கும், எதையோ எதையோ நினைச்சு எதையோ செஞ்சுட்டு ஓடிக்கிட்டே இருப்பார். இவருக்கு அலைச்சல் தெரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் அல்லது பாலத்துக்கு கீழே இவங்க வீடு இருக்கும். இவங்க அப்பாவை பார்த்து சில பேர் பயப்படுவாங்க. அது எப்படி வேணாலும் இருக்கலாம், நல்ல விதமாக இருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜாதகர் இருக்கிறாரு, கன்னியில் வந்து சூரியன் ராகு. அவங்க அப்பா தண்ணி போட்டுட்டாருன்னா கிராமத்தில் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. இதுவும் ஒரு அஞ்சு நடுங்கிறது தானே. அதே ஒரு சிலர் வேற மாதிரி அஞ்சலாம். அப்போ எந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போது அப்பா பிள்ளைக்கு கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ சூரியன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்பா, அவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், அல்லது மிதுனம் துலாம் கும்பராசியில பிறந்திருக்கலாம். அதாவது தந்தை இவருடைய அப்பா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்துல பிறந்தவராக இருக்கலாம், அல்லது மிதுனம் துலா கும்ப ராசி லக்கணமா இருக்கலாம். இவங்க வீட்லேயும் இது இருக்கும்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ராகுனா தாத்தா, சூரியன். அங்கே ராகு சூரியன் அப்படின்றதுனால தாத்தா பிரபலமாக இருந்திருப்பார் அப்படின்னு அர்த்தம். சரி சார், இதெல்லாம் ஓகே இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது, இது எப்போ நடைமுறைக்கு வரும்? இதுதான் நம்ம கிரகச் சேர்க்கையில் படிக்க போகிறோம். அப்போது ஒருத்தருடைய கிரகச் சேர்க்கையை எப்படி நாம் பலன் சொல்ல போகிறோம், அது யாருக்கு சொல்ல போகிறோம், ஜாதகருக்கு எப்படி சொல்ல போகிறோம், அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுக்கு என்ன கொடுக்க சொல்ல போகிறோம், அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு என்ன சொல்ல போகிறோம், அது சார்ந்த பாவங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றத நாம் சொல்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம இப்போ பார்த்தது. ஸோ இதெல்லாம் எப்போ இயற்கையாக அவர்கிட்ட இருக்கும், இது எப்போ அதிகமாக வெளிப்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போ அதிகமாக வெளிப்பட போதோ அந்த காலகட்டத்தில் என்ன ரெமிடி இருக்குது அதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ பாருங்கள், உதாரண ஜாதகத்தில் சூரியன் ராகு மீனத்தில் இருக்குது. அதுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல சூரியன் வரும் பொழுது, ஏழாம் வீட்டில் சூரியன் வரும் பொழுது, அல்லது ராகு அந்த இடத்துல வரும் பொழுது இப்போ நாம் சொன்னதெல்லாம் அதிகமாக இருக்கும். என்னது, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்பாவுக்கு அந்த சமயத்தில் தான் இருதய கோளாறு வரலாம், முதுகு வலி வரலாம், தண்டுவட பிரச்சனை வரலாம், அரசாங்க சார்ந்த விஷயங்களை பாதிப்பு உண்டாகிறது, ரெய்டு வர்றது, தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் வர்றது, முதலாளியோட கருத்து வேறுபாடு வர்றது, மேலதிகாரிங்களெல்லாம் பாதிப்பு அடையிறது, அப்பாவுக்கு மருத்துவ செலவு வர்றது, ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது, இவருக்கே வந்து கண் பிரச்சனை வர்றது, தலை சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, எலும்பு உடையிறது, இப்படி கோச்சாரத்தில் கிரகங்கள் போகும் பொழுது வரும் அப்படின்றத நம்ம படிக்க போகிறோம். அப்போது இந்த கிரக சேர்க்கை அவருக்கு எப்படி பலன் கொடுக்குது, இயற்கையாக ஜாதகத்தில் என்னென்ன பலன் இருக்குது அது வெளிப்படும். அது வெளிப்படக்கூடிய காலகட்டங்கள் எப்போ, கோச்சாரத்தில் அது எப்படி பார்க்கறது, கிரகச்சேர்க்கை எப்படி எடுக்கிறது, கிரகச்சேர்க்கை சூரியன் ராகுவா ராகு சூரியனா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன பலன், இந்த சூரியன் ராகு கிரகச்சேர்க்கையில் சூரியன் உச்சமாக இருந்தா, ஆட்சியாக இருந்தா, நீச்சமாக இருந்தா பலன்கள் மாறுபடுமா அப்படின்றதெல்லாம் நாம் வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த கிரகச்சேர்க்கை சார்ந்த வகுப்பு ஒன்று நடக்க இருக்குது. இதில் தெளிவாக நாம் ஜாதக பலன் சொல்கிறது எப்படி அப்படின்றத படிக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.